திண்டிவனத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் 72ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மேம்பாலத்தின் கீழ் பகுதியில் விழுப்புரம் பேருந்து நிறுத்தத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72ஆம் ஆண்டு பிறந்த நாளில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மாவட்ட பொருளாளர் ரமணன் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளரும் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி KS Masthan அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நோட்டு, பேனா, ஜாமெண்ட்ரி பாக்ஸ், ஃபைல், பிஸ்கட் மற்றும் பொதுமக்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி வழங்கி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாசிலாமணி, முன்னாள் மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சேகர், நகர மன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், நகர செயலாளர் ஆசிரியர் கண்ணன், முன்னாள் நகர செயலாளர் கபிலன், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் வழக்கறிஞர் திண்டிவனம் அசோகன், நகர துணை செயலாளர் ஓவியர் கௌதமன், மயிலம் ஒன்றிய செயலாளர் மணிமாறன், மகளிர் அணி சிவகாமி மற்றும் ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். செய்தியாளர் ரஜினிகாந்த் துரை சோழன்.